காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை. இது என்ன கூத்து? ஆருயிர்க் காதலர் அருகில் உள்ள பொழுது என்னால் குற்றமென்ற ஒன்றையே காண முடியவில்லை. ஆனால் அவரைக் காணாத பொழுதிலெல்லாம் குற்றங்களைத் தவிர வேறெதையுமே காண முடியவில்லை. உய்த்தல் அறிந்து புனல் பாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்து என் புலந்து. ஊடலை நீட்டிக்கச் சொல்கிறாய் தோழி, எங்ஙனம் ஆகும் அது? ஆற்று நீரோட்டம் அடித்துக் கொண்டோடிவிடும் என்பதை அறிந்த பிறகும் வெள்ளத்தில் குதிப்பவர் போலப் பொய்யாகப் போகிறது என் ஊடல் என்பதை அறிந்த பிறகும் பிணக்கம் கொள்வதில் பயன் உண்டோ? இழித்தக்க இன்னா செயினும் கழித்தார்க்குக் கள் அற்றே கள்வ நின் மார்பு. கள்ளிருக்கிறதே கள், அது உண்பவரை இழிவு செய்யும். இன்பம் தருவதுபோல் துன்பம் செய்யும். அவ்வளவு செய்த பின்பும் உண்ணப்படுபவர்களால் அது விரும்பப்படும். அது போன்றது வஞ்சகனே உன் மார்பு.